நம்ம ரோபோ சங்கர் அவங்க பேரனுக்கு நேற்று பர்த்டே ஃபங்க்ஷன் நடந்துச்சுங்க. ஆமாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாத்திரம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. Because robo Shankar sir இப்போ தான் இறந்ததுனால அவங்க வீட்டு மாடியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்த்டேவை பிளான் பண்ணியிருக்காங்கங்க. இந்திரஜா வந்து ரொம்ப பிளான் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. கேக், பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்திரஜா பிளான் பண்ணியிருக்காங்க. ப்ளூ கலர் தீமில் தான் எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், நட்சத்திரனோட ட்ரெஸ்ஸும் ப்ளூ கலர், கேக்கும் ப்ளூ கலர். Because அவங்களோட பையன் நேம் நட்சத்திரங்க. ஸோ வானம் ஸ்கை கலரில் எல்லாமே இருக்கணும் அப்படின்றதுனால இந்திரஜா எல்லாமே பார்த்து பார்த்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் இந்திரஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ வந்து காட்டியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோபோசங்கர் சார் வந்து ஷூட்டிங் பாட்ஸில் இருந்து அவங்களுக்கு கால் பண்ணி விஷஸ் சொல்கிற மாதிரியான ஒரு ஏவியை வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்து அந்த குடும்பமே உடஞ்சி போச்சுங்க. ஆனால் இருந்தாலுமே இந்த நேரத்தில் ரோபோசங்கர் சார் கூட இருக்க மாதிரி அந்த ஃபேமிலி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுவே நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி கால்ஸ் எல்லாமே வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நட்சத்திரன் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டேக்காக கேக் கட்டிங்க்கு ரெடி ஆகுறாரு அவங்க பாட்டிங்க கூட. அந்த குழந்தை ரொம்ப அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மூமெண்ட் எல்லாமே பார்க்க முடியுது. கேக் கட்டிங்கெல்லாம் அவங்க பாட்டி கூட வந்து அவர் பண்ணுறாரு அழகாக. ஸோ இந்த குழந்தை நீண்ட ஆயுளோட அவங்க தாத்தா பெற்ற பேர் புகழோட இன்னும் அதிகமாக இந்த குழந்தை வளரணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக இந்த குழந்தைக்கு ஹாப்பி பர்த்டே டு நட்சத்திரன்.